ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நியூ இயர் அன்னைக்கு முதலமைச்சர் கேக்கு வெட்டுறாரு, ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி புல்லட் ஓட்டுறாரு. அங்கே இறங்கி ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கான். அவன்கிட்ட வந்து கேட்டு அவனுக்கு குறைய தீருங்கப்பா அப்படின்னா புல்லட் ஓட்டி கேக்கு வெட்டிக்கிட்டு இருக்காரு. நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையில பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த முதல்வர் மேலே இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் இந்த மக்கள் எப்படி வச்சிருக்காங்கன்றதோட வெளிப்பாடு தான் அவனை வர சொல்லு அப்படின்ற அந்த வார்த்தை. போராட்டம் பண்ணுறது கூட உரிமை கிடையாது இந்த நாட்டில். ஆனால் 2011லேருந்து 21 வரைக்கும் தடி எடுத்தவெல்லாம் சண்டைக்காரன்ற மாதிரி எல்லாத்துக்கும் போராட்டம். பால் பாக்கெட் வழியா போராட்டம், நியூஸ் பேப்பர் வழியா போராட்டம், கரண்ட் ஒரு நிமிஷம் கட்டானா போராட்டம். யார் திறப்பா தெரியுமா வாயா? சத்யராஜ் திறப்பார், டைரக்டர் அமீர் வாயை திறப்பார். இருக்கிற எல்லா நடிகரும் அப்படியே ரோட்டில் இறங்கி வந்து போராட்டம். என்னடா போராட்டம் பண்ணுறீங்க, எங்கள் வீட்டுக்கு பால் பாக்கெட் வரலங்க, எடப்பாடியார் ஒளிங்கன்னுவான். இப்போ பால் விலை ஏறி போச்சு, கரண்ட் பில்லு ஏறி போச்சு, பொம்பளை பிள்ளைகளுக்கு கற்பை காப்பாற்ற முடியல. அவன் போராட்டம் பண்ணிட்டு இருக்கானே, அவனுக்கு சமமான வேலை கொடுத்து, உரிய வேலை கொடுத்து, உரிய ஊதியம் கொடுத்தா அவன் எதுக்கு ரோட்டில் போய் நிற்க போகிறான்? அல்வா கொடுக்குற மாதிரி நான் 3000 ரூபா தாரேன், 5000 ரூபா தாரேன், இதை யாரை ஏமாத்துறதுக்கு பண்ணுறீங்க? தற்காலிகமாக ஊழியர்களோட வாய் அடைக்கிறதுக்காண்டி ஸ்டாலின் அவர்கள் செய்கிற அந்த மாயாஜால வித்தைகள் இதுதான் திராவிட மாடல். 4000 கோடி வந்துச்சா? இந்த 4000 கோடி ஏப்ப விட்டாச்சு. 10 நாள் மழை வந்தால் தாங்க, 20 நாள் மழை வந்தால் தாங்குன்னு எங்கள் அக்கா பிரியா வந்து அடுக்கடுக்கான அடுக்கு மொழியெல்லாம் பேசினாங்க. வருது மழை வருது, நாங்கள் பார்க்குது, எல்லாம் முடிஞ்சிச்சு சொன்னாங்க. இப்போ எங்கே போச்சு? விவசாயம் பண்ணி பழகுன்னு சொன்ன தமிழ் சமூகத்தை கஞ்சா செடி வளர்த்து பழகுன்னு சொல்கிறதுக்காண்டி ஸ்டாலின் வந்து தள்ளிட்டாரா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. போதை கடத்தல் தடுப்பு பிரிவுன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன வேலை செய்யுது? 12 அடி வர வரைக்கும் உட்காந்து அதிகாரிகள் வேடிக்கை பார்ப்பாங்களா? ஆகா ஒரு அடி வந்துருச்சு, ஆகா 2 அடி வந்துருச்சு. இதுதான் 5 வருஷத்தில் பார்த்தா லட்சணமா? ஏதாவது நடிகை வந்து பாட்டு போட்டால் பாட்டு அங்கே உட்காந்து பார்க்கணும், இல்லை மகன் வந்து துபாய்க்கு போய் வேடிக்கை பார்க்கணும், கார் ரேஸ் நடத்தணும், இல்லைன்னா நடிக்கணும், ரீல்ஸ் போடணும், ஷார்ட்ஸ் போடணும். இப்போ இந்த திருச்சி சாதனா, இந்த காற்று கருப்பு கலை, இவங்களுக்கு போட்டியாக முதலமைச்சர் வந்து ரீல்ஸ் போடுறாரு டெய்லியும். இதுதான் ஜனநாயகமா? இவர் முதலமைச்சரா? ஒருத்தர் இந்த பக்கம் நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன்னு பாட்டு பாடுறாரு. ஒருத்தர் இந்த பக்கம் ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டுட்டு இருக்காரு. ஆனால் ஒருத்தர் மட்டும் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லிட்டு 100 நாட்களுக்கு மேலாக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் சொல்கிறார். இப்போ இந்த 3 விஷயத்தில் இளைஞர்கள் எதை சூஸ் பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள்? பாட்டு பாடுறவரை சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை உருட்டுறவரை சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை எனக்காண்டி ஒருத்தர் என்னை காப்பாற்ற வரேன்னு சொல்கிறாரு அவர் பின்னாடி போவாங்களா?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் admk இளம் பேச்சாளர் திண்டுக்கல் துரைராஜ். வணக்கம், Happy new year.
வணக்கம்.
இல்லை, இது உங்களுக்கே ஒரு மனசாட்சி இருக்கா மீடியாக்களுக்கு? உங்களுக்கும் ஸ்டாலின் குடும்பத்துக்கும் ஸ்டாலினோட மகனுக்கும் ஸ்டாலினோட குடும்பத்துக்கு வேணால் வந்து இது இனிய நியூ இயராக இருக்கலாம், ஹாப்பி நியூ இயராக இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கேயாவது இது ஹாப்பி நியூ இயராக இருக்கா? யாராவது கொண்டாடுறாங்களா நியூ இயரை?
எல்லாரும் கொண்டாடி தானே இருக்காங்க நைட்லாம்.
எங்கே கொண்டாடுறாங்க? சென்னையில் ஃபுல்லாக இங்கே பூரா எல்லா இடத்துலையும் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூ இயர் அன்னைக்கு முதலமைச்சர் கேக்கு வெட்டுறாரு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி, புல்லட்டு ஓட்டுறாரு. அங்கே இறங்கி ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கான். அவன்கிட்ட வந்து கேட்டு அவனுக்கு குறைய தீருங்கப்பா அப்படின்னா புல்லட்டு ஓட்டி கேக்கு வெட்டிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும், ஏன்னா தமிழக மீடியாக்களுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற அந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். தமிழக மக்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த வாக்குறுதி கொடுத்தது யார்? 311 நம்பர் வாக்குறுதி திமுகவோட தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறீங்க. சம ஊதியம் சம வேலை வாய்ப்புன்ற மாதிரி ஏதோ கொடுக்குறீங்க, அளந்து விட்டீங்க. அந்த அளந்து விட்டதையாவது அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்ல, அதுவும் இல்லை. உருட்டுக்கடை அல்வா கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், சுகாதார பணியாளர்கள் போராட்டம், எல்லா போராட்டம் நடக்குது. எப்படி யார் நியூ இயர் கொண்டாடுறா? எப்படி மனசு வருமா? இந்த மீடியாக்கள் வந்து எல்லாத்தையும் தான் மறைக்கிறீங்க அப்படின்னா இதையுமா மறைக்கணும்?
மறைக்கலைங்க, போட்டிருக்கோம், தெளிவா போட்டிருக்கோம், அராஜக போக்குடன் கைதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி வந்து தொடர் போராட்டங்களை வந்து திமுக அரசு இப்போ 2026 சந்திக்குது. இது வந்து தேர்தல் நேரத்துல எந்த மாதிரி எதிரொலிக்கும்?
இவங்களோட பேக் போனுன்னு இவங்களே சொல்லிக்கிறது என்னென்னா அரசு ஊழியர்களை தான் இவங்க சொல்லுவாங்க எப்பயுமேனு. திமுகவுக்கு அரசு ஊழியர்கள் கை கொடுப்பாங்க. இந்த தபால் வாக்குகள்லாம் என்னும்போது பார்த்தீங்கன்னா இவங்க லீடிங்கில் வருவாங்க. காரணம் வந்து அரசு ஊழியர்கள்லாம் தங்கள் பக்கம் இருக்காங்க அப்படின்றது ஒரு ப்ரொஜெக்ஷன் அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை அந்த பிம்பம்லாம் இப்போ உடஞ்சி போச்சு. அதுக்கான வெளிப்பாடுகள் தான் அரசு ஊழியர்கள் எல்லா பக்கமும் போராடுறாங்க. இந்த தேர்தல் திருத்த சட்டம் வந்துச்சுல்ல, அந்த SIR, அப்போ கூட வந்து பிஎல்ஓக்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. எல்லா அரசு ஊழியர்களும் போராட்டம் பண்ணும் பொழுது இவனை விரும்பி போய் சூரியன் அமுத்தி ஓட்டு போடுவானா? அதை வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா மிகப்பெரிய அளவிலான தோல்வியை இந்த கட்சி சந்திக்க போகுது அப்படின்றதுக்கு உதாரணம் 1991 நினைக்கிறேன். 1991 அந்த தேர்தலில் திமுக அடிமட்ட தோல்வியை தழுவுச்சு. அந்த இதை விட கீழே போகுது இந்த கட்சி. இந்த போராட்டங்கள், இந்த அரசு ஊழியர்களோட சாபமே. எத்தனை அரசு ஊழியர், ஒரு நர்ஸெல்லாம் அந்த போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணும்போது அந்த அம்மா பேசியிருந்து அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவனை வர சொல்லுன்னு ஒருமையிலேயே முதலமைச்சரை பேசுது. நாட்டு மக்கள் நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையில பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த முதல்வர் மேலே இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் இந்த மக்கள் எப்படி வச்சுருக்காங்கன்றதோட வெளிப்பாடு தான் அவனை வர சொல்லு அப்படின்ற அந்த வார்த்தை. அது நான் சொல்லலை, அரசாங்கத்துக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு செவிலியர் சொல்கிறாங்க.
தூய்மை பணியாளர்களும் வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து திரும்பவும் நைட்டோட நைட்டா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோணும்?
இது இன்னைக்கு நடந்துச்சா இல்லை நேற்று நடந்துச்சா? கடந்த 150 நாளாக போராடிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 150 நாளாக தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு போராடுறாங்க? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லி போராடுறான். ஆனால் இந்த மீடியாக்கள் இந்த செய்திகளை பரப்புறதே கிடையாது. சுதந்திர தினத்துக்கு முன்னாடி நாள் வரைக்கும் போராட்டம், நைட்டோட நைட்டாக குண்டு கட்டாக கைது பண்ணப்படுறாங்க. தொடர்ந்து 150 நாட்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு அராஜக போக்கை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டுருக்கு. போராட்டம் பண்ணுறது கூட உரிமை கிடையாது இந்த நாட்டில். ஆனால் 2011லேருந்து 21 வரைக்கும் தடி எடுத்தவெல்லாம் சண்டைக்காரன்ற மாதிரி எல்லாத்துக்கும் போராட்டம். பால் பாக்கெட் வழியாக போராட்டம், நியூஸ் பேப்பர் வழியாக போராட்டம், கரண்ட் ஒரு நிமிஷம் கட்டானா போராட்டம். யார் திறப்பா தெரியுமா வாயா? சத்யராஜ் திறப்பார், டைரக்டர் அமீர் வாயை திறப்பார். இருக்கிற எல்லா நடிகரும் அப்படியே ரோட்டில் இறங்கி வந்து போராட்டம். என்னடா போராட்டம் பண்ணுறீங்க? எங்கள் வீட்டுக்கு பால் பாக்கெட் வரலங்க, எடப்பாடியார் ஒளிகன்னுவான். இப்போ பால் விலை ஏறி போச்சு, கரண்ட் பில்லு ஏறி போச்சு, பொம்பளை பிள்ளைகளுக்கு கற்பை காப்பாற்ற முடியல, பூரா பையனும் கற்பழிச்சுக்கிட்டு இருக்கான். ஸ்கூலுக்கு ஒரு பையன் போக மாட்டேங்கிறான். படித்து படித்து சொன்ன மேடா ஸ்கூலை ஒழுங்காக நடத்துங்கடானா அதுவும் நடத்த மாட்டேங்கிறான். நடிப்பு நடிப்பு அரக்கன்களாக மாறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில் எப்படி என்னால் இதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியல.
இப்போ அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் தொகுப்பு இந்த பரிசு எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்கே, போனஸ் தரப்போறேன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம் அவங்களை சமாளிக்கிறாங்களா இல்லை?
அதாவது திருநெல்வேலியில் அல்வா தின்றுருக்கீங்களா? இருட்டு கடை அல்வா. அந்த அல்வா தான் இப்போ கொடுக்குறாரு. இவர் வந்து 5 வருஷமாக கொடுத்துட்டாரு, நிறையா பெரிய பெரிய அல்வா கொடுத்துட்டாரு. கொஞ்சம் நஞ்சம் அந்த சட்டியில் ஒட்டி இருக்கும்ல, அந்த அல்வாவை தூக்கி இப்போ கொடுக்குறாரு அரசு ஊழியர்களுக்கு. அவன் போராட்டம் பண்ணிட்டு இருக்கானே, அவனுக்கு சமமான வேலை கொடுத்து, உரிய வேலை கொடுத்து, உரிய ஊதியம் கொடுத்தா அவன் எதுக்கு ரோட்டில் போய் நிற்க போகிறான்? அல்வா கொடுக்குற மாதிரி நான் 3000 ரூபா தாரேன், 5000 ரூபா தாரேன், இதை யாரை ஏமாத்துறதுக்கு பண்ணுறீங்க? தற்காலிகமாக ஊழியர்களோட வாய் அடைக்கிறதுக்காண்டி ஸ்டாலின் அவர்கள் செய்கிற அந்த மாயாஜால வித்தைகள், இதுதான் திராவிட மாடல். அவர் சொன்னார்ல திராவிட மாடலு, இந்த அல்வா கிண்டி விற்கிறது, இதுதான் திராவிட மாடல். இவங்க சொல்லுவாங்க நம்மளை, எதை கேட்டாலும் மோடி வந்துடுவார், எடப்பாடியார் அடிமை ஆயிட்டாரு, எதை கேட்டாலும் இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவாங்க. நாங்கள் வாயில் வடை சுடலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மேடையில் சொல்லியிருக்கார் முதலமைச்சர், நாங்கள் வாயில் வடை சுடுறவங்க இல்லை. அதெல்லாம் உண்மைதான் சார், நீங்கள் வாயில் வடைலாம் சுட மாட்டீங்க, வாயில் அல்வா கிண்டுவீங்க. 560 அல்வா கிண்ணீங்கல்ல, அதில் ஒரு அல்வா தான் இப்போ.
ஓகே. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து திருத்தணியில், திருவள்ளூரில் அந்த மாதிரி வந்து திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா 2-3 சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துச்சு, வன்முறை சம்பவங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவையில் இந்த மாதிரி வடமாநில இளைஞர்களை வந்து தாக்குறது, கஞ்சா போதையில் ஈடுபடுறதா வந்து ஒரு செய்தியும் வந்தது. இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறது? கஞ்சாவே இல்லைன்னு மாசு சொன்னாரு.
அவர் வந்து ஓடிட்டே இருக்கார். ஒரு இடத்துல நின்னா தான் அவருக்கு தெரியும் என்ன நடக்குது நாட்டிலன்னு. சென்னையில் ஓடுனா கன்னியாகுமரி ஓடுறது, திரும்பி ஓடிக்கிட்டே இருக்கார் 5 வருஷமாக. எங்கே தான் ஓடுறாருன்னு எனக்கும் தெரில. டெய்லி பார்க்குறேன் ஓட்டப்பந்தயம் ஓட்டப்பந்தயம்னா உங்கள் வேலை என்ன? சுகாதாரத்துறையை மேம்படுத்தணும். அந்த வேலை பார்க்குறதுல சீரோ கஞ்சோன்றீங்களே, சீரோ உண்மை தெரியுமா? உலகத்தில் எங்கேயா ஜீரோ உண்மைன்னு இருக்கா? அந்த சீரோ உண்மையாக அவர் பேசிகிட்டு இருக்கார். சீரோ ஒரு மதிப்பே இல்லாமல் பேசுறது. ஜீரோ கஞ்சான்னா அவன் வெட்டினவனே கஞ்சா குடிச்சிட்டு வெட்டினான்னு சொல்லி தமிழகத்தினுடைய காவல்துறை அதிகாரியே சொல்கிறாரு ப்ரெஸ் மீட்டில். ஆமாம், அவன் கஞ்சா குடிச்சிட்டு வெட்டினான் அப்படின்னு.
இல்ல விசாரிக்கிறவங்கள சொல்லி போட்டிருந்தாங்க, விசாரணையில இருக்கு, அதை தெளிவுபடுத்த முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
எப்படி குடிச்சு அவன் போதை இறங்கி போனதுக்கப்புறம் விசாரிப்பீங்களா? எப்படி ஜாஃபர் சாதிக்க விசாரித்த மாதிரியா?
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அது 2-3 நாள் ஆயிடுச்சு, அவங்க பயன்படுத்தினாங்களா இல்லையான்னு தெரியல, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க.
31/12/2025 நேற்று இதே சென்னை எக்மோரில் 10 கிலோ கஞ்சா பிடிபட்டிருக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே. இப்போ இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இதுக்கு யார் பதில் சொல்கிறது? அவர் சொன்ன அடுத்த நாள் அதே திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரெண்டு பயலுக சேர்ந்து ஒரு சாமானிய ஒரு வியாபாரியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அவன் எந்த போதையில் பண்ணான்? அவன் எந்த போதையில் பண்ணான்? இது யார் பொறுப்பேற்கிறது? இதை கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் நடந்துச்சு, ரயில்வே ஸ்டேஷனில் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் பொறுப்பு மோடியும் எடப்பாடியும் சொல்லி பேசுகிறாங்க திமுக காரங்க. தமிழக மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்க எவ்வளோ பெரிய அறிவு இல்லாத மிகப்பெரிய ராஜாக்கள்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். போலீஸில் 2 விதம் இருக்குது ரயில்வேல, உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ்னு ஒன்று இருக்கும், GRFன்னு ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா RPFன்னு நினைக்கிறேன், ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்ன்னு இருக்கும். இந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸுன்றது மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடியது. இந்த கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் இருக்குல்ல, அது இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடியது, மாநில அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடியது. அவங்க தான் பயணிகளோட உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடியவர்கள். இந்த FIR கையாளுறது, குற்றச்சம்பவங்களை வந்து கட்டுப்படுத்துறது, வழக்குகளை முடிக்கிறது எல்லாம் பார்க்கறது கவர்மெண்ட் ரயில்வே ப்ரொடெக்ஷன் இவங்க ரயில்வே போலீஸு. இது யாரு கீழே இயங்குது? ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கீழே இயங்குது. ஒருத்தன் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே பட்டாக்கத்தியை கொண்டு வரானா அதை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? அதை பிடிக்க வேண்டியது யாரு? சரி, முத நாள் தான் விட்டுட்டீங்க, நீங்கள் வந்து 5 வருஷமாக தூங்கிட்டீங்க, இப்பயும் தூங்கி தொலைஞ்சிட்டீங்க, எந்திரிக்க தான் இல்லை. அடுத்த நாளாவது நடந்துச்சு, அடுத்த நாளே திரும்பி அந்த ரயில்வே ஸ்டேஷன் அடிக்கிறானே, அப்பயாவது முழிச்சு தொலையலாம்ல. எவ்வளோ நாள் தான் சார் தூங்குவீங்க? அடுத்த நாளே அடிக்கிறான் சார் அவன். எதை கேட்டாலும் மோடி, அமித்ஷா, எடப்பாடி, இது என்ன மாதிரியான போக்கு? மக்கள் சிரிக்க மாட்டாங்க. ரயில்வே போலீஸு அது இருக்கக்கூடிய கட்டுப்பாடு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கீழே ஒரு பிரிவு இருக்குது, மத்திய அரசாங்கத்துக்கு கீழே ஒரு பிரிவு இருக்குது. 2 பேரும் தான் காரணம். அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதலிடம்னு சொல்லிட்டு எடப்பாடியார் வந்து எழுச்சி பயணத்துல பேசியிருந்தாரு. இது வந்து ஒரு அவருக்கு வந்து அடிப்படை அறிவு இல்லாம பேசுறாரு, முதலமைச்சரா இருந்துட்டு அடிப்படை அறிவு இல்லாம பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கர் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உண்மையாவே கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதலிடமா இல்லையா?
யாரும் அவர் அடிப்படை அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடியாரை கேட்குறாரா?
ஆமா,
அடிப்படை அறிவு இருந்திருந்தா, அரசியல் அறிவு இருந்திருந்தா, தார்மீக கருத்தியல் ரீதியான அறிவு இருந்திருந்தா அவர் திமுகவில் முத வச்சு ஜாயினே பண்ணியிருக்க மாட்டார், சேர்ந்திருக்க மாட்டார். அப்படிப்பட்ட எந்த அறிவும் இல்லாத ஒரு அமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து கேட்கறது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு மாதிரி சிரிப்பு வர மாதிரி இருக்குது. அறிவு இந்த சொல்லுவாங்க இல்லை, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ரோட்டில் போகும்போது ஏதாவது ஆவு ஆவுன்ட்டாங்கன்னா நம்ம சிரிப்போம்ல, அந்த மாதிரி அவர் பேச வச்சுக்கலாம். பஸ்ஸு ஒழுங்காக ஓட மாட்டேங்குது, மழை பெஞ்சால் பஸ்ஸுக்குள்ளே தண்ணி வருது. ராஜா, நீங்கள் எந்த துறைக்கு மந்திரி ராஜா? அந்த துறையை பாருங்கள். எந்த டிபார்ட்மெண்ட்டு? போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்னா போக்குவரத்தை பாருங்கள். மழை உள்ளே ஊற்றுது, வண்டி போயிட்டே இருக்குது, ரெண்டு சக்கரம் பிஞ்சு போகுது, தனியாக பஸ்ஸு மட்டும் உள்ளே போய் விழுகுது.
புது புது பஸ்லாம் விடுறாங்களே,
புது பஸ் எப்படி நீங்கள் பெயிண்ட் அடிச்சு விட்றீங்க, லிப்ஸ்டிக் அடிச்சு விட்றீங்க? அது பஸ்ஸு மாதிரியே இல்லை, விளம்பர கம்பெனி மாதிரி நாலு பக்கமும் விளம்பரத்தை போட்டு போகுது அந்த பஸ்ஸு. பஸ்ஸு நிற்கவும் மாட்டேங்குது. பஸ்ஸில் ஏறினா ஓசி பஸ்ஸுன்னு திட்டுவீங்க. அதை கேட்டால் ஏதாவது ஒரு நல்லதுக்கு நீ கடை வாங்கி செலவழிச்சா பரவாயில்ல, கடை வாங்கியிருக்கீங்க எதுக்கு செலவழிச்சிங்கன்னு செலவீனத்தை காட்ட மாட்டேங்கிறீங்களே. இப்போ நீ கடை வாங்கு, மக்களுக்கு நான் இது பண்ணியிருக்கேன், மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன், கரண்ட் எல்லாமே ஏற்றியாச்சு விலையை, அடிப்படை வசதிகள் என்னெல்லாம் தேவையோ எல்லாத்துக்குரிய விலைகளையும் ஏற்றியாச்சு. ஆனால் நான் கடை மட்டும் அதிகமாக வாங்கிட்டே இருப்பேன்னா அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் உட்காந்து நான் வடையா சுடுவார் உங்களை மாதிரி கேள்வி தான் கேட்பார்.
விளம்பரங்கள்னு சொன்னீங்க. கவர்மெண்ட் பஸ்ல வந்து அது அரசு கஜானாக்கு தானே போகும். இப்போ வந்து விளம்பரங்கள்லாம் கொடுக்குறாங்க பஸ்ஸுக்கு, அதை எப்படி நம்ம விமர்சிக்க முடியும்?
அரசு கஜானாக்கு போச்சுன்னா வண்டியில் ஏன் போகிற வண்டியில் இருக்க டயரு பிஞ்சு தனியாக போகுது? பதில் சொல்லுங்கள். அரசு கஜானாக்கு போக்குவரத்து துறையிலேருந்து வருமானம் போச்சுன்னா ஏன் டயரு பிஞ்சு தனியாக போகுது, சீட்டு தனியாக தொங்குது ஏன்? அரசு பள்ளியை மாணவியை ஏற்றக்கூடாதுன்ட்டு இவங்க போகிறாங்க, கண்டக்டரும் டிரைவரும் ஓட்டிகிட்டு போகிறாங்க பஸ்ஸை. ஓட்டிகிட்டு போகிற பாதியிலே வந்து பிரேக்கு பிடுங்குது. இதுதான் வருமானத்துக்குரிய வெளிப்பாடா? 10 ரூபா சம்பாரிச்சிங்கன்னா 5 ரூபா வந்து செலவழிச்சிங்க, 5 ரூபா இன்னொரு திட்டத்துக்கு போட்டோன்னு இருக்கணும். வருமானம் மட்டும் வருது, செலவினம் எதுவுமே இல்லையே. அவரை கொண்டு போய் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் உட்கார வைங்க, அப்போ தான் தெரியும் அவருக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் எந்த லட்சணத்தில் வந்து பிடுங்காமல் ஓடிட்டுருக்குன்னு.
இப்போ வந்து கனமழை புறநகர், சென்னை புறநகர் பகுதிகளில் வந்து இந்த மழைநீர் வடிகால் எல்லாம் முடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு கூட வந்து கனமழை பெய்ததுல 1 மணி நேரம் தான் பெஞ்சிருக்கும். ஆனா வந்து தண்ணி நிக்கிறத பார்க்க முடியுது. மதுரை ஆயில் சைட்லலாம் அவ்வளோ வெள்ளத்தை பார்க்க முடியுது. இதெல்லாம் என்ன எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
ஏப்ப விட்டுட்டாங்கன்னு எடுத்துருக்கோம். 4000 கோடி வந்துச்சா? அந்த 4000 கோடி ஏப்ப விட்டாச்சு. 10 நாள் மழை வந்தால் தாங்கும், 20 நாள் மழை வந்தால் தாங்குன்னு எங்கள் அக்கா பிரியா வந்து அடுக்கடுக்கான அடுக்கு மொழியெல்லாம் பேசினாங்க. வருது மழை வருது, நாங்கள் பார்க்குது, எல்லாம் முடிஞ்சிச்சு சொன்னாங்க. இப்போ எங்கே போச்சு? ஒரு நாள் மழைக்கு தாங்கலை. இந்த இதே மயிலாப்பூரில் இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு அங்கே வந்து பெரிய பள்ளம் ரோட்டில் மழை பெஞ்ச ஒரு மணி நேரத்தில் பள்ளம் விழுந்துருச்சு. ஒரு மணி நேரத்துக்கே இந்த சென்னை தாங்க மாட்டேங்குதுன்னா மிகப்பெரிய புயல்லாம் வந்தால் எப்படி தாங்கும்? அதே அதிமுக ஆட்சி காலத்தில் பல புயல்கள் வந்துச்சு 10 வருஷத்தில். அப்பையும் வெள்ளம் வந்துச்சு. ஆனால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அந்த போக்குவரத்து இடையூறு இல்லாமல் எவ்வளவு சிறப்பாக ஆட்சி நடந்துச்சுன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் எவ்வளோ மீம்ஸ் போடலாம், பொய்யான வீடியோ போடலாம், ஆனால் மக்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இப்போ எப்படி நடக்குது? ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு சாக்கடை வசதி கிடையாது, ஒரு போக்குவரத்துக்கு சரியான ஒரு வழி முறை கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஆட்சியாளர் சரியாக இருந்தால் கீழே வேலை பார்க்குறவன் கரெக்டாக வேலை பார்ப்பான். ஆட்சியாளரே சரியில்லைன்னா கீழே வேலை பார்க்குறவன் எப்படி வேலை பார்ப்பான்? இதைத்தான் அம்பேத்கர் சொல்கிறாரு, முட்டா பயெல்லாம் ஆட்சியாண்டா புத்திசாலிகள்லாம் இந்த நாட்டில் அடிமைப்படுத்தப்படுவாங்கன்னு அம்பேத்கர் சொன்னார். அதுதான் இப்போ எனக்கு நினைவுக்கு வருது.
ஓகே.
அந்த 0% கஞ்சா சொன்னீங்கல்ல,
0.
0% கஞ்சா எல்லாமே இது பண்ணிட்டோம், அதெல்லாம் உண்மை. அவர் சொன்ன மாதிரி என்னென்னா, இப்போ கஞ்சா வந்து வெளியில இருந்தெல்லாம் வர்றதில்ல, தமிழ்நாட்டிலே வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். நாமக்கல்ல நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க, நாமக்கல்ல 12 அடிக்கு கஞ்சா செடி வளர்த்துருந்தான்.
இங்க அரசு மருத்துவமனையில, ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில 3 அடிக்கு கஞ்சா நினைக்கிறேன்.
கஞ்சா செடி வச்சுருந்தாங்க. இப்போது விவசாயம் பண்ணி பழகுன்னு சொன்ன தமிழ் சமூகத்தை கஞ்சா செடி வளர்த்து பழகுன்னு சொல்கிறதுக்காண்டி ஸ்டாலின் வந்து தள்ளிட்டாரா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. போதை தடுப்பு பொருள், அந்த போதை கடத்தலா,
போதை கடத்தல் தடுப்பு பிரிவுன்னு.
போதை கடத்தல் தடுப்பு பிரிவுன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன வேலை செய்யுது? 12 அடி வர வரைக்கும் உட்காந்து அதிகாரிகள் வேடிக்கை பார்ப்பாங்களா? ஆகா ஒரு அடி வந்துருச்சு, ஆகா 2 அடி வந்துருச்சு. இதுதான் 5 வருஷத்தில் பார்த்த லட்சணமா?
அது எப்படி அங்க போய் எல்லா இடத்துலயும் எப்படி பார்த்துருக்க முடியும்?
உங்கள் வேலை என்ன சார்? உங்கள் வேலை என்ன சார்? பால் பாக்கெட் வரலன்னு எடப்பாடியாரை ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு பேப்பர் வரலன்னு எடப்பாடியார் ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு உடல்நல பாதிப்பு வந்தால் எடப்பாடியார் ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஏன் சார் நவ துவாரத்தை மூடிக்கிட்டீங்க?
உங்கள் வேலை தான் என்ன? ஏதாவது நடிகை வந்து பாட்டு போட்டால் பாட்டு அங்கே உட்காந்து பார்க்கணும், இல்லை மகன் வந்து துபாய்க்கு போய் வேடிக்கை பார்க்கணும், கார் ரேஸ் நடத்தணும், இல்லைன்னா நடிக்கணும், ரீல்ஸ் போடணும், ஷார்ட்ஸ் போடணும். இப்போ இந்த திருச்சி சாதனா, இந்த காற்று கருப்பு கலை, இவங்களுக்கு போட்டியாக முதலமைச்சர் வந்து ரீல்ஸ் போடுறாரு டெய்லியும். இது என்ன? இது எனக்கு ஒன்றும் புரியல. இது நாடா? இதுதான் ஜனநாயகமா? இவர் முதலமைச்சரா?
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2026 2026ன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2026 வந்துருச்சு. இப்போ இளைஞர்கள் யார் பக்கம் இருக்காங்க? குறிப்பாக இவங்க லேப்டாப்பை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து டிவிகே விஜய் வந்து இளைஞர்கள் கவர்றதுக்கு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ உண்மையாகவே யார் பக்கம் இருக்கிறாங்க?
அதாவது நான் ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள்கிட்ட கேட்கணும். ஒருத்தர் இந்த பக்கம் நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன்னு பாட்டு பாடுறாரு. ஒருத்தர் இந்த பக்கம் ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டுட்டு இருக்காரு. ஆனால் ஒருத்தர் மட்டும் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லிட்டு 100 நாட்களுக்கு மேலாக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் சொல்கிறாரு. இப்போ இந்த 3 விஷயத்தில் இளைஞர்கள் எதை சூஸ் பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள்? பாட்டு பாடுறவரை சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை உருட்டுறவரை சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை எனக்காண்டி ஒருத்தர் என்னை காப்பாற்ற வரேன்னு சொல்கிறாரு அவர் பின்னாடி போவாங்களா? ஆசை நான் ஒரு 25 வயசு பையனா, ஒரு யங்ஸ்டராக நான் சொல்கிறது, என் தங்கச்சியோட கற்பு முக்கியம், என் அம்மாவோட கற்பு முக்கியம், என் வீட்டு பொம்பளைங்க பாதுகாப்பாக வெளியே போயிட்டு உள்ளே வரணும் அப்படின்னா இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு எனக்கு ஆதரவாக ஒருத்தர் வராருல்ல தமிழ்நாடு முழுக்க, அவர் பின்னாடி தான் போவாங்க. மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போணும் நமக்காண்டி வரவர் பின்னாடி தான் இளைஞர்கள் போவாங்க. நீமா பாட்டு பாடலாம், உருட்டலாம். நீங்கள் இவங்க வந்து துபாயில் போய் உருட்டுவாங்க, இவங்க மலேசியாவில் போய் உருட்டுவாங்க.
ஆனால் இளைஞர்கள் அவங்க பக்கம் தானே போகிறதா பார்வை பார்க்கப்படுது. அவ்வளோ பேர் போகிறாங்களே
எந்த இளைஞர்கள் போகிறாங்க
டிவிகே சைடு, முதல் தலைமுறை வாக்காளர்கள் தானே குறிப்பிட்டு பேசுகிறாங்க எல்லாரும்.
மேடம்? அங்கே இருக்க ஒருத்தர் கேட்குறாரு, தம்பி என்னப்பா எதுக்குப்பா மாநாட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்குறான். ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்கன்றான். 9வது படிக்கிற பையன் எப்படி மேடம் முதல் தலைமுறை வாக்காளர் ஆவான்? 18 வயசு தானே மேடம் ஓட்டு போடுறது. நீங்கள் வந்து 2040க்கு ட்ரை பண்ணுறீங்க மேடம். 18 வயசு ஆயிருக்கணும், உள்ளே விட மாட்டான். முதல் அந்த பையனுக்கு சொல்லி கொடுக்கணும். 9வது 10வது படிக்கிற பயமெல்லாம் போய் மாநாட்டில் உட்காந்தானா எப்படி ஓட்டு கிடைக்கும்? அவன் லீவுக்கு போகிறான் மேடம், அவன் லீவுக்கு போகிறான்.
எல்லாமே ஓட்டா மாறாதுன்னு சொல்றீங்களா?
இவர் இப்போ ஈரோட்டுக்கு போகிறாரு. அங்கே போகிற இடத்துல ஒரு ஸ்கூலில் வந்து லீவே விட்டாங்க. இவர் வராரு, கூட்டம் நிறையா இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் வந்துடும் ஸ்கூலுக்கு அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு லீவு விட்டாங்க. அந்த பையன் உள்ளே போய் அங்கே உட்காந்து பாட்டு கேட்குறான்.
அப்புறம் போகாமல் என்ன பண்ணுவாங்க? இவர் வந்து மக்கள் குறைகளை பேசுகிறாரு. எத்தனை இளைஞர்கள், நீங்கள் உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லணும், இளைஞர்கள் யார் பின்னாடி இருக்காங்கன்னு கேட்டதுக்காக நெவர் எவர் கிவ் அப்புன்னு சொல்லிட்டு ஒரு பய போய் அஜித் போட்டாவையும் எடப்பாடியார் போட்டாவையும் வச்சு சோழிங்கநல்லூர்
அஜித் ரசிகர்கள்ல, ஆமா, சோழிங்கநல்லூர்ல கொடுத்தாங்க.
அஜித் ரசிகர்கள் சோழிங்கநல்லூர்ல கொடுத்தாங்க. அதுதான் இளைஞர்களுடைய உண்மையான மன ஓட்டம் வெளிப்படுத்துது. அப்படி தூக்கி கொடுக்குறான்ல, அஜித் அவர்களுக்கு சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிறது. ஆனால் அவருடைய படத்தை வைத்து எந்த அரசியலும் யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட அஜித் ரசிகர்கள் எடப்பாடியார் பின்னாடி போறாங்கன்னா அப்ப அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவன் பின்னாடி தான் இந்த இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்றது வெளிப்பாடு. ஏன்னா இங்கே போனால் நீச்சல் அடிக்க விட்டுருவாங்க, இங்கே போனால் என்ன ஆகும்னே தெரியாது. அதனால இளைஞர்கள் எல்லாம் எடப்பாடியார் பின்னாடி இருக்காங்க.
ஓகே. அதிமுக தலைமை அலுவலகத்தை பார்த்தீங்கன்னா விருப்ப மனுலாம் கொடுத்துருக்காங்க. அதிகமாக வந்து இளைஞர்கள் வந்து பொறுப்புல நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து அவ்வளோ பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க சொன்ன மாதிரி இப்போ எழுச்சியா இருக்காங்கன்னு இதை எடுத்துக்கலாமா, இல்ல வந்து பொறுப்புக்காக பண்றாங்களா?
அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இளைஞர்களால் நிரம்பிய கட்சி. இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஜனநாயக கடமை ஆற்ற வேணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்க. யாருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்லாம் தெரியாது. ஒரு எம்எல்ஏ சொல்கிறாரு, நான் மோளை அடிச்சுட்டு இருந்தவரோட பையன், எங்கள் அப்பா மோளை அடிக்கிறவர், நான் பெயிண்டரு, ஆனால் இன்னைக்கு நான் எம்எல்ஏ உட்காந்துருக்கேன் அப்படின்றாருல. அந்த மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. அந்த இளைஞர்கள் எல்லாம் மக்கள் சேவை ஆற்ற வேண்டும்னா அதிமுகவில் தான் இருக்கணும் அப்படின்றது அந்த இது காட்டுது. 3000 4000 வேட்பு மனு வந்திருக்கு. அதில் பாதிக்கு மேலே இளைஞர்கள். அதில் பாதி இளைஞர்கள் தன்னோட பேரில் வந்து வேட்பு மனு பண்ணலை, எடப்பாடியார் பேரில் வேட்பு மனு பண்ணியிருக்காங்க. எடப்பாடியார் வந்து திண்டுக்கல்ல போட்டியிடணும், எடப்பாடியார் வந்து 234 தொகுதியிலும் போட்டியிடணும்னு வேட்பு மனு இளைஞர்கள் பண்ணுறாங்கன்னா அவருடைய அந்த ஆளுமை திறமை, அவர் இந்த ஜனநாயகத்திற்கு என்ன செஞ்சிருக்காரு, அந்த நாட்டை அவர் எப்படி 4 வருஷம் வெறும் 70 நாள் தான் ஆட்சி பண்ணியிருக்காரு, அதனுடைய வெளிப்பாடு தான் இளைஞர்கள் போய் விருப்ப மனு கொடுக்கறது.
திமுக ஆட்சியில வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? ஏன்னா வந்து ஒரு கூட்டணி தலைவரே வந்து, கூட்டணி கட்சி தலைவரே வந்து மேடையிலே வந்து மிரட்டுற மாதிரி தோணியல் எல்லாம் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தமிழ்நாடு தலை குனிஞ்சு போச்சு. ஒரு காலத்தில் சொன்னாங்கல்ல நம்ம தமிழ் முன்னோர்கள், தமிழன்னு சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு. இப்போ தமிழன்னு சொன்னால் தலை குனிஞ்சு நிற்கிற அளவுக்கு சட்ட ஒழுங்கு வந்துருச்சு. ஒன்று நல்லா நினச்சிக்கோங்க, திமுகவோட உறுப்பினராக நீங்கள் இருந்தால் எந்த அடாவடித்தனத்தையும் தமிழ்நாட்டில் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் திமுகவினருக்கு வந்துருச்சு. அவங்களுக்கு மட்டுமா இருக்குது அப்படின்னா அதை தாண்டி இப்போ திமுகவினுடைய கூட்டணி கட்சியினருக்கு வந்துருச்சு. சென்னையில் சேப்பாக்கத்தில் உங்களுக்கு தெரியும், வண்டியில் போன அந்த சாமானியனை பிடிச்சி சப்பு சப்புன்னு அடைச்ச அந்த வட்ட செயலாளர் இன்ன வார்த்தைன்னு இல்லை, இன்ன வார்த்தைன்னு இல்லை, அவ்வளவு கெட்ட வார்த்தைகள் பேசுகிறார்.
இவர் தான் இப்படி பண்ணுறாரு திமுக காரரு, சரி அப்பா ஸ்டாலின் கேட்க முடியாது, சரி விட்டுருவோம் அப்படின்னு பார்த்தா, காட்பாடி, வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இவங்க கூட்டணி கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சியா வேல்முருகன் அவர்கள், அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. டிஎஸ்பி, அவர் பேர் பழனின்னு நினைக்கிறேன் அவர் பேர், டிஎஸ்பி பழனி அவர்களை வந்து சட்டையை கழட்டிட்டு உட்கார வச்சிருவேன் அப்படின்னு திமுகவினுடைய கூட்டணி கட்சியான வேல்முருகன் அவர் சொல்றார். இது எவ்வளோ கேவலமாக இருக்குது. அவர் படித்து பாஸ் ஆகி வேலைக்கு வந்திருக்கார், அரசாங்க வேலைக்கு.
ஒரு அரசு அதிகாரி.
உங்களை மாதிரி அறிவாலயத்தில் கொத்தடிமையாக இருந்து பதவி வாங்கலை, படித்து பதவிக்கு வந்த அதிகாரியை நீ சட்டையை கழட்டுவியா? அப்போது திமுகவோட கூட்டணியாக இருக்கலாம், திமுகவோட உறுப்பினராக இருக்கலாம், நீ திமுகவில் என்ன இருந்தாலும் நீ என்ன ரவுடிசம் வேணாலும் தமிழ்நாட்டில் பண்ணலாம், உன்னை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குல்ல, எவ்வளோ மோசமான மனநிலை.
திமுக கூட்டணிக்கு இவ்வளவு தைரியம் யார் கொடுத்தது?
வேற யார் கொடுப்பா? இரும்பு கரங்கள் கொண்ட ஹிட்லர். ஆக நான் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்ல, அவர் தான். அந்த இரும்பு கரம் துருப்பிடித்துருச்சு, அந்த துருப்பிடிச்சு தொங்குது, அந்த கரத்தை அவர் சரிப்படுத்தலை, இன்னுமே வந்து கனவு காண்டுட்டு இருக்கார். அவர் தான் முழுக்க காரணம். அவர் ஒழுங்காக இருந்திருந்தால் நாடு நல்லா இருந்திருக்கும்ல. நாடு ஏன் இப்படி போகுது? டெய்லி ஒருத்தனை அடிக்கிறான். ஒரு வருஷம் ஆச்சு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, உங்களுக்கு தெரியும். அந்த பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணு அவ்வளோ அழுது, அந்த சார் கூட அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, யார் அந்த சாருன்னு கேளுங்கன்னதுக்கு அந்த எஃப்ஐஆர்லேருந்து அந்த சாரையும் தூக்கிட்டாங்க. 1.5 வருஷமாக இது வரைக்கும் யார் அந்த சாருன்னு தெரில. இந்த லட்சணத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்கள், கேக்கு வெட்டுறது, பைக்கு ஓட்டுறது, ஹிட்லரு, வடை சுடுறது, என்ன அடே அப்பா, நாடக கம்பெனியாக தோற்று போயிருமியா. இப்படி தான் இந்த நாடு போயிட்டுருக்கு.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
இப்போ புத்தாண்டு வாழ்த்துக்கள்லாம் சொன்னீங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். 2026 என்னைக்கு இந்த திமுக வீட்டுக்கு போய் எடப்பாடியார் ஆட்சி அமைஞ்சு எடப்பாடியார் என்னும் நான் அப்படின்னு அந்த வார்த்தை வரும்ல, அன்னைக்கு வந்து நான் இதே இடத்துல உட்காந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
ஓகே, நன்றி.
நன்றி.